Hi friends, good morning. இன்றைக்கி வந்து டே டுவெல் டே டுவெல்லில் காலடி எடுத்து வச்சாச்சு. ஸோ நேற்றுக்கு கொஞ்சம் கையில் பெயின் இருந்தது அப்படின்னு சொல்லி சொன்னேன் இல்லையா? ஸோ இன்றைக்கி வந்து அது ஓரளவுக்கு நல்லாவே ரெடியூஸ் ஆகிருக்கு. ஸோ அந்த அளவுக்கு எந்த பெயினும் இல்லை. கொஞ்சம் என்ன சொல்கிறது, வீட்டு வேலை வெளி வேலை அப்படின்னு கொஞ்சம் இது அப் அண்ட் டவுன்ஸ் இப்போ இருக்கிறதுனால எதையும் விட முடியல. எல்லாமே வேணும் அப்படிங்கும்போது கொஞ்சம் அந்த ஸ்ட்ரகிள்ஸ் இருக்க தான் செய்யும். ஏன்னா இதை முடிச்சுட்டு வெளியில் போயிட்டு திரும்ப வரணும் அப்படிங்கும்போது அந்த ஸ்ட்ரகிள்ஸ் கொஞ்சம் இருக்க தான் செய்யும். ஸோ எப்போ பார்த்தாலும் வெளி வேலைகள் இருக்க போகிறதில்ல நமக்கு. ஸோ அந்த ரெண்டு மூணு நாள் நம்ம செஞ்சு தான் ஆகணும். ஸோ பரவாயில்ல. ஸோ நல்லபடியாக நேற்றுக்கு வந்து ஒன்றும் கட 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 கடன்னு முடிச்சாச்சு. முடித்ததே தெரியல இன்ஃபேக்ட். அதனால் நல்லபடியாக முடிஞ்சுது. ஸோ இன்றைக்கி நாளை நல்லபடியாக ஆரம்பிப்போம். ஆரம்பிச்சுட்டு இன்றைக்கி எப்படி இருந்தது அப்படிங்கிறத நான் அப்புறமா சொல்கிறேன். பன்னெண்டு நாள் ஓடினதே தெரியல, கட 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 கடான்னு ஓடி போயிடுச்சு. ஸோ ஃப்ரெண்ட்ஸ் கிட்டேருந்து நல்ல ரெஸ்பான்ஸ் வந்திருக்கு. நான் எங்கே போனாலும் வந்து இன்றைக்கி பதினோரு நாள் முடிச்சிட்டியா, இன்றைக்கி பன்னெண்டு நாள் முடிச்சிட்டியா அப்படிங்கிற மாதிரி ரொம்ப ஃபாலோ பண்ணி கேட்குறாங்க. ஸோ அது வந்து ஒரு ரொம்ப உண்மையிலேயே சந்தோஷமாக இருக்குது. இன்னொன்று ஒரு கமிட்மெண்ட் இருக்கிறது நல்லது. இல்லைன்னா இந்த நேரத்தையும் நம்ம வாட்ஸ்அப் ரீல்ஸோ ஃபேஸ்புக்கோ ஏதோ ஒன்றை பார்த்து ஓட்டிகிட்ருப்போம். அந்த நேரமும் நமக்கு வீணாக தான் போகும். பட் இதை வந்து ஒரு என்ன சொல்கிறது, நம்ம வந்து ஒரு கமிட்டடாக இருக்கோம், இங்கே இங்கே வந்து நாம் போடணும், இன்றைக்கி வந்து நாள் எப்படி செய்ய போகிறோம், எப்போ செய்ய போகிறோம் அப்படிங்கிற ஒரு பிளானிங் வந்து ஒரு திங்கிங், ஒரு நல்லதை நோக்கியான ஒரு விஷயம் வந்து ஓடிட்டே இருக்குது. அதனால் ஸோ நம்மளை நாம் வந்து பிஸியாக வச்சுக்கிறதுங்கிறது வேறு சிந்தனைகளில் மனம் போகாமல் இருக்கிறதுக்கான ஒரு நல்ல வழி. சரியா? ஸோ இன்றைக்கி வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக இந்த டுவெல்த் டேயை முடிச்சுட்டு அப்புறமா உங்ககிட்ட பேசுகிறேன். பாய். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சக்ஸஸ்ஃபுல்லாக டே டுவெல்ல வந்து முடிச்சாச்சு. ஸோ இன்றைக்கி வந்து எனக்கு எந்த விதமான பெயினுமோ எதுவுமே இல்லை. இன்ஃபேக்ட் இப்போ பண்ண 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 அந்த என்ன சொல்கிறது, ஒரு ரவுண்டு முடித்த உடனே முடித்த உடனே எனக்கு வந்து அடுத்ததா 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 அப்படின்னு அந்த நூற்றி எட்டு வர்றது வந்து அந்த கணக்கே வந்து தெரியல. ஸோ அந்தளவுக்கு மனசு வந்து தயாராகு தயாராகிட்டுருக்கு. பட் இன்னமும் என்னோடய ஆசனா நான் செய்யும்போது ஒரு சில தவறுகள் பண்ணுறேன். இன்ஃபேக்ட் நம்ம அந்த பிளாங்க் பண்ணும்போது கொஞ்சம் பார்வை வந்து முன்னாடி இருக்கணும், அது வந்து கொஞ்சம் கீழே போயிடுது. அதை வந்து நான் சரி பண்ணிகிட்ருக்கேன். ஒரு ஒவ்வொரு தடையும் முன்னாடி பார்க்கணும் முன்னாடி பார்க்கணும்னு சொல்லிகிட்டே இருக்கேன். அதுக்கப்புறம் இன்னொன்று இன்றைக்கி என்ன புதுசாக பண்ண ஆரம்பித்தேன் அப்படின்னா, அந்த சூரியனுடைய பன்னெண்டு பேர் இருக்கு இல்லையா, மித்ராய நமக, ரவையே நமக, சூர்யாய நமக, பானவே நமக, கஹாய நமக, பூஷ்ணாய நமக, ஹிரண்ய கர்ப்பாய நமக, மரீச்சாய நமக, ஆதித்யாய நமக, சவித்ரே நமக, அர்க்காய நமக, பாஸ்கராய நமக. இந்த பன்னெண்டு பேரும் வந்து இது பன்னெண்டு பேர் இருக்கிறது தெரியும். ஆனால் எதுக்கப்புறம் எது அப்படிங்கிறது வந்து இன்னும் மைண்டில் வந்து வரல.
அதனால இப்போ என்ன பண்ணுறேன்னா, ஒரு ஒரு ரவுண்டும் போதும் மித்ராய நமக மித்ராய நமக மித்ராய நமகன்னு சொல்லிட்டு ஒரு ரவுண்டை முடிச்சிடுறது. அப்புறம் அடுத்தது ஆரம்பிக்கும் போது ரவையே நமக ரவையே நமக அப்படின்னு சொல்லிட்டு அந்த ரவுண்டை முடிச்சிடுறது. ஸோ அந்த ஒரு இது வந்து இன்றைக்கி ஆரம்பிச்சிருக்கேன். ஸோ ஒரே மாதிரி பண்ணோன்னு வச்சுக்கோங்களேன், நமக்கும் கொஞ்சம் போர் அடிக்கலாம். ஒரே தயிர் சாதமாக சாப்பிட்டோம் அப்படின்னா டெய்லியா அப்படின்னு இருக்கும்ல. அதனால் ஏதாவது சின்ன சின்ன சேலஞ்ச் மாதிரி பண்ணணும் அப்படின்னு நினச்சிட்ருக்கேன். ஸோ அதுக்கப்புறம் நம்ம இந்த கொண்டக்கடலை போட்டு எண்றதும் வந்து தொடர்ந்துட்டுருக்கு. ஸோ ஒம்பது ரவுண்டுக்கு ஒம்பது கொண்டக்கடலை வச்சு இந்த பக்கத்தில் ஒரு பாட்டில் வச்சு இதுக்குள்ளே ஃபினிஷ் பண்ண ஃபினிஷ் பண்ண இதில் போட்டுட்டு அது ஒரு மாதிரி சின்ன பிள்ளை விளையாட்டு மாதிரி அதுவும் தொடர்ந்து போயிட்டுருக்கு. ஸோ ரொம்ப நல்லா போகுது. பன்னெண்டு நாள் முடிச்சாச்சு. என்ன சொல்கிறது, பன்னெண்டு சுற்று, பன்னெண்டு ஆசனா பண்ணால் ஒரு செட் அப்படிம்பாங்கல்ல, அது மாதிரி இன்றைக்கி நான் வந்து பன்னெண்டு நாளை வந்து ஒரு செட் முடிச்சிருக்கேன். ஸோ இன்னும் எட்டு செட் பாக்கி இருக்குது. அதே மாதிரி இன்னும் வந்து ஒரு தொண்ணூத்தாறு நாள் பாக்கி இருக்குது. ஸோ அதையும் என்ன சொல்கிறது, ஒன்றொன்னா நூறு அப்படிங்கிற மாதிரி ஒரு முயற்சியும் பயிற்சியும் இருந்தால் எதுவும் சாத்தியம் அப்படிம்பாங்கல்ல, அது மாதிரி நாம் வந்து முயற்சி செய்வோம், பயிற்சி செய்வோம், சாத்தியமாக்குவோம். நீங்கள் இருக்கீங்க. டெய்லி எனக்கு வந்து இப்போ பார்க்குறவங்க எல்லாருமே கேட்குறது வந்து இன்றைக்கி எத்தனாவது நாள் முடிச்சிட்டிங்களா, நல்லா இருக்குது அப்படிங்கிற மாதிரி. இது வரைக்கும் எனக்கு எந்த நெகட்டிவ் கமெண்ட்ஸும் வரல. ஸோ சந்தோஷமாக இருக்குது. அதனால் நெகட்டிவ் கமெண்ட்ஸ் வந்தாலும் என்ன, அதை பற்றிலாம் கவலைப்படுறதில்ல, தெரிஞ்சுக்கிறது தானே. மனுஷன் வாழ்க்கையே வந்து தெரிஞ்சுக்கிறது தானே. தப்பு இருந்தால் திருத்திக்க போகிறோம், அவ்வளோதானே. அதனால் ஸோ மீதி இருக்கக்கூடிய நாட்களையும் இதே மாதிரி ஒரு எண்ணத்தோடு நல்லபடியாக முடிப்போம். Thank you friends. நம்ம அங்கே போய் பன்னெண்டாவது நம்பர் ஓட்டிட்டு பார்க்கலாம். பை.
ஹலோ, பன்னெண்டாம் நம்பர், நீங்கள் போய் உங்கள் இடத்துல உட்காந்துக்கோங்க. ஓகே, பன்னெண்டு ஓட்டியாச்சு. இன்னும் ரெண்டு ஓட்டினா இந்த ரோ ஃபில் ஆகிடும். So super. Okay friends, see tomorrow. நாளைக்கு பார்க்கலாம் திரும்பவும். பாய்.